கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி பலன்கள் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையில் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி பங்குனி பதினாறாம் தேதி குரோதி வருடத்தில் சனி பகவானுடைய பயிற்சி வெகு விமர்சையாக அற்புதமான நல்லதொரு மாற்றங்களை விட்டால் போது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கும்ப ராசிக்கு தன்னுடைய ராசியிலேயே ஏழரை சனியின் தாக்கத்திலே இருந்து கொண்டிருந்தது, பாத சனியிலேயே போய் கொண்டிருக்கின்ற நிலை என்பது கிட்டத்தட்ட இதனால் வரையில் ராசியிலே இருந்த பிடித்திருந்த பீடை நீங்குகின்ற ஒரு அமைப்பு. அற்புதமான பொருளாதாரத்தில் ஒரு சில தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட ராசியிலே இருக்கின்றது என்பது ஜனன ஜா ஜாதகத்திலே ராசியிலே சனி பகவான் வந்து இருக்கின்றது என்பது எதிர்பார்த்த ஒரு திருப்திகள் இல்லாத ஒரு தடை தாமதங்கள், ஒரு யோக நிலைகள், உங்களுக்கு பயந்த நிலைகள், எதை எடுத்தாலும் தடை தாமதங்கள் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருந்து கொண்டிருந்த நிலைகள் தடுமாறி இப்போ நல்லதொரு மாற்றங்களை இரண்டாம் இடத்திலே இரண்டாம் இடத்ததிபதியும் நாலாம் இடத்திலே குரு பகவான், அவர் மீண்டும் பஞ்சமசானத்திலே குரு பகவானுடைய பயிற்சி, இந்த சனி பகவானும் குரு பகவானுடைய பார்வை என்பது உங்களுக்கு லாபசானத்திலே தொடுகின்றது என்பது இதனால் வரையில் ஒரு சில சனி பகவானுடைய ராசியிலே ஏழரை சனியின் தாக்கம் என்பது தடை தாமதத்திற்கு உட்பட்டு இருந்தாலும் கூட இனி வருகின்ற நாட்களிலே இரண்டாம் இடத்திலே பொருளாதாரத்தின் அதிபதி பஞ்சமசானத்திலே இருந்து உங்களுடைய பதினோராம் இடத்தை லாபசானத்தை பார்க்கின்றது. விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் குரு பகவானாக இருந்து உங்களுடைய லாபசானத்தை பார்க்கின்றது. கல்யாண சுப விசேஷம் சுப நிகழ்வுகள் நடத்துகின்றதற்கும் பஞ்சமாதிபதியும் இரண்டாம் இடத்திலே இருக்கின்றது என்பது சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், ராகு, சனி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் இங்கே மார்ச் முப்பதாம் தேதியில் இருந்து உங்களுடைய இரண்டாம் இடத்திலே ஆறு கிரக சேர்க்கையில் இருந்து உங்களுடைய கும்பராசிக்கு அஷ்டம் சாணத்தை பார்க்கின்றது இரண்டாம் இடத்திலிருந்து. இதனால் வரையில் கொடுக்கல் வாங்கல்களிலே கிடைக்காத ஒரு சில சொத்து சுகங்கள், கொடுக்கல் வாங்கல்களிலே பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கிடைக்கின்றதும் ஒரு சிலருக்கு அற்புத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு என்பதும் இங்கே நாலாம் இடத்ததிபதியும் ஒன்பதாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் இங்கே இருக்கின்றது என்பதும் புதன் பகவான் பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியும் எதிர்பார்த்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் என்பது உங்களுடைய சனி பகவான் இங்கே இரண்டாம் இடத்திலே சென்று அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது சனி பகவானுடைய பயிற்சியில் இருந்து உங்களுக்கு ஒரு சில லாபம் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதரர்களின் ஆசை அபிலாஷைகள் நிறைவேறி பெறுகின்ற ஒரு மாதமாகவும் தாய் தகப்பனார்களால் நல்லதொரு அன்பு ஆசி பெறுகின்ற ஒரு அமைப்பு. சனி பயிற்சி என்பது இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற இருந்து அஷ்டமஸ்தானத்தை மட்டுமல்ல லாபஸ்தானத்தை பார்வை செய்கின்ற உங்களுடைய நாலாம் இடம் வீடு வாசல் சொத்து சுகங்களை குறிக்கக்கூடிய தாயை குறிக்கக்கூடிய சாணாதிபதியும் இரண்டாம் இடத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திலே ஒரு சிலருக்கு தாய்மார்களால் மருத்துவ செலவுகள் செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் கண்டிப்பாக நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கப் போகின்ற ஆறாம் இடத்ததிபதி சந்திர பகவானும் அமைய பெற்று இந்த சனி பயிற்சி என்பது மார்ச் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் பங்குனி பதினாறாம் தேதி குரோதி வருடத்தில் பயிற்சியாகின்ற சனி பகவானுடைய பயிற்சி கும்பராசிக்கார நேயர்களுக்கு தொட்டதெல்லாம் விளங்குகின்றதும் தொட்டதெல்லாம் வெற்றி வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்றதும். பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் சனி பகவான் கும்பராசிக்கு நீச்ச கதியிலே இருக்கின்றவர்கள் ஒரு சிலருக்கு வேலைகளிலே தொழில்களிலே ஒரு சில தடை தாமதங்களிலே போய் கொண்டிருக்கின்றது. ஆனாலும் குருவின் பார்வை பதினோராம் இடத்திலே இருக்கின்றதுனாலே எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளையும் சனி பகவானும் குரு பகவானும் பதினோராம் இடத்தை பார்வை செய்கின்றது என்பது நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்றது. சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி கும்பராசிக்கார நேர்களுக்கு ஒரு சில நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. நாலாம் இடத்திலே வீடு வாசல் சொத்து சுகங்களை சனி பகவான் இரண்டாம் இடத்தில் பார்க்கின்றது என்பது ஒரு சிலருக்கு வாகனங்கள் வீடுகளிலே வீடுகளிலே பழைய வேலைகளை செய்வதற்கும் புதுப்பிப்பதற்கும் இங்கே நாலாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்திலே சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைவு பெற்று இருக்கின்ற காலகட்டங்களிலே வீடு வாகனங்களில் அழகு நிறை அழகு நிறைந்த சாபனங்களாக மாற்றுவதற்கும் ஆபீஸு சம்பந்தப்பட்ட துறைகளிலே பழைய வேலைகளை செய்து புதுப்பிப்ப புதுப்பிப்பதற்கும் பொருளாதாரத்திலே ஒரு சில நல்லதொரு மாற்றங்களையும் சுப விசேஷம் சுப நிகழ்வுகளுக்கு அவர் லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர் நாலாம் இடம் நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாவது இடத்திலே லாபசானத்தை பார்வை செய்கின்ற காரணத்தினாலேயும் கல்யாணங்கள் விசேஷங்கள் நடத்துகின்றதற்கு அற்புதமான யோக பலன்களை சனி பகவானுடைய பயிற்சியிலிருந்து ஆறாவது கிரமாக கிரகமாக இரண்டாம் இடத்திலே இணைவு பெற்று இந்த சனி பயிற்சி என்பது நடைபெறுகின்ற இனி வருகின்ற காலங்களிலே எட்டாம் இடத்தை சனி பகவான் இரண்டாம் இடத்தில் இருந்து பார்வை செய்கின்றது என்பது ஒரு சிலருக்கு கிடைக்காத பணங்காசுகள் கொடுத்து வாங்கல்களிலே இருந்தவர்களுக்கு கிடைக்காத பொருளாதாரங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. கும்பராசியை பொறுத்தவரை சனி பகவானுடைய பயிற்சி மிகவும் நல்லதொரு மாற்றங்களை இனி வருகின்ற நாட்களிலே கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு லாபஸ்தானத்திலே ராசிநாதன் பார்க்கின்றது. நீங்கள் நினைக்கின்ற உங்களுடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு சில நல்லதொரு மாற்றங்களையும் சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடியவரும் உங்களுடைய இரண்டாம் இடத்திலே இருக்கின்றது. சனி பகவான் இருக்கின்றது மட்டுமல்லாதது ஏழாம் இடத்திலே அதிபதியும் இங்கே இரண்டாம் இடத்திலே சுப விசேஷம் சுப நிகழ்வுகள் கல்யாணம் நடத்தாதவர்களுக்கும் தடைப்பட்டு கிடந்த தடைப்பட்டு இருந்த நேர்களுக்கும் இனி இந்த சனி பகவானுடைய பயிற்சியிலிருந்து உங்களுக்கு நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு யோக பலன்கள். பதினோராம் இடத்ததிபதி குரு பகவான் என்று சொல்லக்கூடியவரும் கும்பராசிக்கு நாலாம் இடத்திலிருந்து அவர் ஐந்தாவது இடத்திற்கு சனி பகவானும் குரு பகவானும் பதினோராவது இடத்தை பார்க்கின்ற ஆசை அபிலாஷை பொருளாதாரத்திலே லாபத்தை பற்றி குறிக்கக்கூடியது, செய்கின்ற வேலைகளிலே வருகின்ற வருமானத்தை பற்றி சொல்லக்கூடியது, வரவுக்கு மேல் செலவுகள் என்று சொல்லக்கூடிய சாணத்தை சனி பகவானுடைய சனி பயிற்சி உங்களுக்கு கும்பராசிக்கு சனி பகவானுடைய பயிற்சி அற்புதமான நல்லதொரு மாற்றங்களை தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே ராசிநாதன் சீர சிறப்புமாக சேர்வு நடைபெறுகின்ற இந்த பயிற்சியிலே கும்பராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் பதினோராம் இடத்திலே ராசிநாதன் குரு பகவானும் தே பார்க்கின்றதும் தேவகுரு அசுரகுரு என்று சொல்லக்கூடிய குருவும் பலமாக இருந்து உங்களுக்கு குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கின்றதும், சுக்கிர பகவான் நாலு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும், ஏழாம் இடத்ததிபதி சூரிய பகவானும் இங்கே இருந்து சனி பகவான் செல்கின்றது ஆறாவது கிரகமாக இரண்டாம் இடத்திலே பலம் பெற்று அஷ்டமஸ்தானத்திலே பார்க்கின்ற பொழுது வழக்கு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேசுகள் அதில் நல்லதொரு உயர்வும் வெற்றிகளையும் கிடைக்கின்றது. ஒரு சிலருக்கு வம்பு வழக்குகள் இருக்கின்றவர்களுக்கு, குடுக்கல் வாங்கல்களில் தடை தாமதங்கள் பெற்றுக்கொண்டிருந்தவர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய தீர்ப்பு என்பது உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது அதில் நல்லதொரு வெற்றிகளையும் மேன்மைகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. ஆறாவது கிரகத்தோடு இந்த சனி பகவானுடைய பயிற்சி நல்லதொரு மாற்றத்தை கொடுத்து இந்த இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே இருந்து உங்களுடைய மீன ராசியிலே இருக்கின்றது என்பது இங்கே மீன ராசி பன்னிரெண்டாவது இடமாக இருக்கின்ற பொழுதும் சுப விசேஷம் சுப நிகழ்வுகளிலே பங்கு கொண்டு கொள்கின்றதற்கும், பதினோராவது இடத்தை சனி பகவானும் குரு பகவான் பார்க்கின்றது. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும், தெய்வங்களின் தரிசனம் கிடைப்பதற்கும், பஞ்சம ஸ்தானத்திலே இரண்டாவது இடத்திலிருந்து சனியின் பார்வை பார்க்கின்றது என்பது உங்களுடைய காவல்கார தெய்வங்களின் அனுக்கிரகம் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு நல்லதொரு மாற்றங்களை சனி பெயர்ச்சியில் இருந்து உங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்ற கும்ப ராசிக்காரனர்களுக்கு இதுநாள் வரையில் தடை தாமதங்கள், மனசு அழு மன அழுத்தம் என்று சொல்லக்கூடியதும், தொழில் வேலைகளிலே ஒரு சில எதிர்பார்த்த திருப்தி இல்லாத அமைப்புகளும் இருந்து கொண்டிருந்த நிலை மாறி நல்லதொரு மாற்றங்களை வாக்குஸ்தானங்களிலே ராசிநாதன் பலம் பெறுகின்ற அமைப்பு என்பது கும்பராசிக்கார நேர்களுக்கு இது ஒரு பாதசனியாக இருக்கின்ற காரணத்தினாலே நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் பொருளாதாரத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு கும்பராசிக்கார நேர்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சி அற்புதமான ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. குருவின் பார்வையும் உங்களுக்கு லாபஸ்தானத்திலே விழுகின்றது மட்டுமல்லாதது குரு பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்திலேயும் விழுகின்றது. இந்த குருவும் சனி பயிற்சி உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ராகு கேதுக்களின் பயிற்சியாக இருந்தாலும் ராகு பகவான் இரண்டாம் இடத்திலே வந்தாலும் கூட குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு பஞ்சமசானத்திலே இருந்து ஒன்பதாவது பார்வையாக ராகுவை பார்க்கின்ற பொழுதும் கெடுபலன் இல்லாத ஒரு நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்புகள் மட்டும் கும்பராசியை பொறுத்தவரை இனி வருகின்ற நாட்கள் ஒரு பொன்னான ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேதுக்களின் பயிற்சிகள் உங்களுக்கு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் மாத வருட பலன்கள் என்பது சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே நல்லதொரு மாற்றங்கள் கும்பராசிக்கார நேர்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக சனி பகவானுடைய பயிற்சி, குரு பகவானுடைய பயிற்சி, ராகு கேதுக்களுடைய பயிற்சியாக இருந்தாலும் நல்ல மாற்றத்தை கும்பராசிக்கார நேர்களுக்கு நவகிரக நாயகர்கள் சனி பகவானும் கொடுக்க போகின்ற சனி பகவானுடைய பயிற்சியும் கொடுக்க போகின்றது. நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.